இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே இணைந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே நாங்கள் இன்றைக்கு என்ன விடயங்களை பேச போகிறோம் என்றால், இப்பொழுது ஆலயங்களுடைய திருவிழாக்கள் எல்லாம் கோலாகலமாக ஆரம்பிக்க தொடங்கி இருக்கிறது. இனி இப்பொழுது ஆரம்பிக்கக்கூடிய ஆலயத்தினுடைய திருவிழாக்கள் இனி எப்படியும் ஒரு 8ஆம் மாதம் 9ஆம் மாதம் வரைக்கும் தொடர்ச்சியாக எங்களுடைய பிரதேசங்களிலே ஆலய திருவிழாக்கள் கொண்டாட்டங்களாகத்தான் இருக்க போகிறது. எனவே இந்த ஆலய திருவிழாக்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிற சூழலிலே ஆலய திருவிழாக்கள் என்பது ஒரு சமூகம் அல்லது அந்த கிராமத்தினுடைய ஒற்றுமை, அந்த மக்களுடைய பண்பாட்டு விழுமியங்களை பேணி பாதுகாப்பது, புலம்பெயர் தேசத்தவர்கள் இங்கே வந்து ஒன்றாக கூடி ஒன்றாக இருப்பது என்று கிராம ஒற்றுமை. ஆலயம் என்பது ஆன்மீகம் தாண்டி என்பதை தாண்டி சமூகவியல் கோட்பாடுகளிலே பல விடயங்களிலே ஆலயங்கள் சமூகத்தை ஒருநிலைப்படுத்துவதற்கு ஒன்று சேர்ப்பதற்கான இடமாகவும் இருந்திருக்கிறது என்பதை பல இடங்களிலே நாங்களும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு சில ஆலயங்களாலேயே கிராமங்களிலே பிரச்சனைகள், முரண்பாடுகள், யார் திருவிழா செய்கிறது, யார் சாமி தூக்குறது, யார் சாமி தூக்கினாலும் யார் முன்கொம்பு போடுறது பின்கொம்பு போடுறது என்று அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு இந்த ஆலய திருவிழாக்களோடு தான் எங்களுடைய தலைப்பு பகுதியும் இன்றைக்கு நகர்ந்து செல்ல இருக்கிறது. என்றால் ஆலய திருவிழாக்கள் அதிகரித்திருக்கிறது, ஆலய திருவிழா அதிகரித்து என்பது ஆரம்பமாகி இருக்கிறது. அதே நேரத்திலே பரீட்சைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே முதல் நாங்கள் முக்கியமான விடயம் இந்த பரீட்சைகளை குழப்பது. சட்டமாக இருந்தாலும் ஆலயங்களில் அதிக ஒலி எழுப்புவது அல்லது பாடல்களை போடுவது பரீட்சை மாணவர்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்றாலும், ஆனால் இன்றைக்கும் பல ஆலயங்கள் அவற்றை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே முதலில் எங்களுடைய இந்த இனத்தினுடைய அடுத்த எதிர்கால தூண்கள் அல்லது இந்த இனம் எதை வைத்து எழும்ப போகிறது என்றால் இனி கல்விதான் எங்களுடைய ஆயுதமாக இருக்கும் பொழுதும் அப்படியான விடயங்களை குழப்பாமல் எங்களுடைய ஆலய பரிபாலன சபை நிர்வாகத்தின் அவற்றை பார்த்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அதை தாண்டி ஆலயம் வந்து ஒரு ஒற்றுமைக்கான, கிராம ஒற்றுமைக்கான, சமூக ஒற்றுமைக்கான, சமூக விழுமியங்கள் அடுத்த தலைமுறைக்கான நல்ல விடயங்களை கூறும் இடமாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கும் போது ஆலயத்திலே முரண்பாடுகள் தோன்றுவதை குறைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் அடிக்கடி கூறுவது போல இந்த தொல்புரம், இந்த வட்டுக்கோட்டை பகுதியிலே வழக்கம்பரை என்ற ஒரு கிராமம் ஒன்று இருக்கிறது. அந்த வழக்கம்பரை கிராமத்துக்கு ஏன் அங்கே வழக்கம்பரை என்று வந்ததென்றால், இந்த கிராமத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால், அங்கே வழக்குகள் வந்தால் அவர்கள் நீதிமன்றங்கள் போலீசாரை நோக்கி நாடுவதில்லை. இப்ப இல்லை, முதல் காலங்களிலே. அப்ப அவர்கள் என்ன செய்வார்கள், அவர்களுடைய கிராமத்துக்கு பக்கத்திலே சத்திய காடு என்ற ஒரு பிரதேசம் இருக்கிறது. அந்த சத்திய காடு பிரதேசத்துக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய ஆலயத்திலே கற்பூரத்தை கொளுத்தி அடித்து சத்தியம் செய்வார்கள். இனி நாங்கள் இந்த பிரச்சனைகளில் ஈடுபட மாட்டோம், இவ்வாறான தவறுகளை செய்ய மாட்டோம் என்று இங்கே வரக்கூடிய வழக்குகளை அந்த பிரதேசத்தில் சென்று சத்தியம் செய்து தீர்த்து வைப்பதால் இங்கே வழக்கம்பரை என்ற ஒரு கிராமம், அங்கே சத்தியக்காடு என்ற கிராமம் உருவாகி ஆலயங்கள் நீதிமன்றங்களாக இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் பல ஆலயங்கள் நீதிமன்றத்திலே போய் நிற்கின்றன. பல நீதிமன்ற உத்தரவுகளுக்கு அமைய பல ஆலயங்களிலே திருவிழா நடத்த முடியாமல் இருக்கிறது, பல ஆலயங்களிலே கும்பாபிஷேகங்கள் நடத்தப்பட முடியாமல் இருக்கிறது, பல ஆலயங்களை இயக்க முடியாமல் இருக்கிறது. மனிதர்களுடைய அடிபாடுகள் எல்லாம் ஒரு கட்டத்திலே என்ன செய்து விடுகிறது என்றால் ஆலயங்களை நீதிமன்றத்தை கொண்டு சென்று விடுகிறது. அப்ப இப்படியான சூழ்நிலையை தான் நாங்கள் ஆலய திருவிழாக்களை பற்றி கதைக்க போகிறோம். சொல்லுங்கள் கார்த்தியாயினி.
நிச்சயமா தான் இந்த கோயில் திருவிழாக்கள் அப்படின்றது அதிகரிச்சு கொண்டு வரைக்குள்ள இந்த ஹரிகரன மாதிரி பட்டிமன்ற பேச்சாளர்களும் இனி கொஞ்சம் பிஸியாகவே இருப்பார்கள். ஒவ்வொரு கோயில்கள்லையும் பட்டிமன்றங்கள் செய்து அப்படி என்று பிஸியாக இருக்க போறார்கள். இப்ப அண்மைய காலமாக நாங்கள் இந்த கோயில் திருவிழாக்களில் ஒருபடிய இந்த இடைப்பட்ட காலப்பகுதிகளில் இந்த கலை கலாச்சாரம் சார்ந்தவர்களுடைய நகர்வுகள் குறைவடைந்த போதிலும் இப்பொழுது இருக்கக்கூடிய சில கோயில் திருவிழாக்களின் போது இந்த கலை கலாச்சார நிகழ்வுகள் என்பது நடைபெறுவதை பார்க்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால் அதிக ஒலி எழுப்பாமல், அதுவும் இந்த பரீட்சை காலங்கள் அப்படின்ற பொழுது அதிக ஒலி எழுப்பாமல் உங்களுடைய திருவிழாக்களை நீங்கள் சிறப்பாக கொண்டாடினால் நன்றாக இருக்கும். பல கோயில் திருவிழாக்கள் ஆரம்பித்திருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி இருக்கைக்குள்ள அந்த ஊரே சரியான பரபரப்பாகத்தான் இருக்கும். பரபரப்பாக இருக்கின்ற இந்த வேளையில் தான் நாங்கள் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்திருந்தோம் இந்த இணைய வழி மோசடிகள் வந்து அதிகரித்திருக்கிறது அப்படி என்று சொல்லி. ஆனால் இணைய வழி மோசடிகளுக்கும் மேலதிகமாக இந்த திருட்டுக்கள் என்பது எங்களுடைய பிரதேசங்களில் அதிகரித்திருக்கக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. அதுவும் கோயில் திருவிழாக்கள் அப்படின்ற பொழுது பொதுமக்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டுல சிசிடிவி கேமரா இருக்குதானே, அப்ப யாரும் வரமாட்டினோம் அப்படி என்று நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சிசிடிவி கேமரா எல்லாம் ஒரு விஷயமே இல்லை என்ற மாதிரி சிசிடிவி கேமரா இருக்கிற வீட்டுலதான் அதிகம் திருட்டுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கிறார்கள் எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய திருடர்கள். இப்ப நாங்களும் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். திருவிழா ஒரு அனலைஸ் பண்றார்கள் எப்படி திருட்டிற்கு போவது அப்படின்ற இந்த அறிவுகளை எல்லாத்தையும் எப்படி நாங்கள் நல்ல விஷயத்திற்கு அறிவை பயன்படுத்துகிறோமோ அப்படி எப்படியெல்லாம் மக்களிடமிருந்து பணங்களை கொள்ளையடிக்கலாம், எப்படியெல்லாம் ஒரு களவை செய்யலாம்ன்றதுக்கும் சரியான முறையில அனலைஸ் பண்ணி பிளான் பண்ணி செய்கிறார். இந்த வடிவேல் சொல்ற மாதிரி எதையும் பிளான் பண்ணி பண்ணணும்ன்ற மாதிரி திருடர்களும் நல்லா பிளான் பண்ணித்தான் செய்கிறார்கள். அப்ப இந்த கோயில் திருவிழா, வீட்டுல விசேஷம் அப்படின்னு சொல்லி பிஸியா இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து எப்படி எங்கட ஊர் கோயில் திருவிழான்னு சொன்னாலே நாங்கள் வீட்டுல எல்லாமே போட்டது போட்டபடிதான் இருக்கும். அந்த 10 நாள் திருவிழா முடிஞ்சதுக்கு பிறகுதான் 10 நாளும் போட்ட உடுப்பை துவைக்கிறதா இருக்கட்டும், வீட்டை சரியான முறையில கிளீன் பண்றதா இருக்கட்டும், இப்படின்னு எல்லாட்ட வீடுமே அப்படித்தான் இருக்கும். அதுலயும் சில வீடெல்லாம் இந்த சாப்பிட்ட கச்சான் கோதெல்லாம் எடுக்க நேரம் இல்லாம சில வீடுகள் எல்லாம் அவ்வளவு பிஸியா இருக்கும். இப்ப இப்படியான நேரங்கள்ல உங்களுடைய வீடுகளை, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கனகச்சிதமாக திருட்டுக்கள் எல்லாம் எங்களுடைய பிரதேசங்களில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கோயில் திருவிழா ஆரம்பிக்கிறது அப்படி என்று சொன்னாலே எங்களுக்கு எப்படி கொண்டாட்டமோ அது மாதிரி திருடர்களுக்கும் சரியான கொண்டாட்டமாகத்தான் இருக்கும். அப்படித்தான் இருக்க போறது. அப்ப நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இதுதான் இருக்கிறது. அதையும் தாண்டி முக்கியமான விஷயங்கள்னா உங்களுடைய ஊர் திருவிழாக்களின் போதும் உங்கள் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுவர்களாக இருக்கட்டும் அல்லது வயது வந்தவர்களாக இருக்கட்டும் அவர்களுடைய கலைகளையும் ஆதரியுங்கள், அவர்களுக்கான வாய்ப்புகளையும் கோயில் திருவிழா நேரங்களில் அளியுங்கள். பல நாட்டுப்புற கலைகள் எல்லாம் எங்கள் பிரதேசங்களில் இருக்கிறது, அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பளியுங்கள், அவர்களையும் வளர்த்து விடுங்கள் அப்படி என்பது. சின்ன பிள்ளைகளிடமிருந்தெல்லாம் இந்த கலை உணர்வுகளை ஆதரிக்க வேண்டும் அல்ல அவர்களுக்கு அந்த கலை உணர்வுகளை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கோயில்ல தேவாரம் பாடினாலே சின்ன வயசுல எல்லாம் அது ஒரு பெரிய ஒரு விஷயம் மாதிரி, நாங்கள் தேவாரம் பாடிட்டோம், கோயில்ல தேவாரம் பாடிட்டோம் அப்படின்னு ஒரு சந்தோஷமா இருக்கும். இப்ப நாங்கள் கோயில்ல வாய்ப்பளிக்கின்ற பொழுது அவர்களுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். அதுவும் தங்களுடைய பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய கோயில் அப்படின்னு சொல்லிக்குள்ள அந்த அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கெல்லாம் அது ஒரு கொண்டாட்டமாக இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்ப கோயில் திருவிழாக்களை இப்படியும் நடாத்துவது நல்ல முக்கியமான விஷயம். உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அது ஒன்றுதான் ஹரீர்.
நிச்சயமாக. அப்ப இந்த தமிழர்கள் நாங்கள் ஏன் இந்த ஆலய திருவிழாக்களை இந்த காலங்களிலே வைத்துக் கொண்டோம், இந்த 8ஆம் தை ஜனவரியிலிருந்து தை மாதத்திலிருந்து 8ஆம் மாதம் ஆவணிக்குள்ளே வைத்துக் கொண்டோம் என்றால், இந்த காலங்களில் வந்து அதிகரித்த வெப்பநிலையாக காணப்படும். இந்த காலங்களிலே வந்து இந்த தண்ணீர் பந்தல்கள் என்ற ஆலயங்களிலே பார்ப்பீர்கள். இந்த தண்ணீர் பந்தல்களை போட்டு அந்த வீதியால் செல்வோர் கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த வெப்பத்தை தணிக்கக்கூடிய சமூக செயற்பாடுகளும் ஈடுபடுவார்கள். அதை தாண்டி இந்த காலங்களிலே ஆலயங்களிலே அன்னதானம் வழங்கப்படும் திருவிழாக்களில் ஏன் இந்த காலங்களில் திருவிழாக்கள் வைத்தார்கள் என்றால், இந்த அறுவடைகள் பெரும்புக அறுவடைகள் எல்லாம் முடிந்து விவசாயிகளுடைய நெல் வந்து வீட்டிலே தேங்கி இருக்கும். அவற்றை இந்த ஆலய அன்னதானங்களுக்கு விற்பதன் மூலம் அல்லது பயன்படுத்துவதன் மூலம் விவசாயிகளுக்கு ஒரு உழைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சமூக பார்வையிலே தான் எங்களுக்கு ஆன்மீகம் என்பதை தாண்டி அறிவியல் என்பதை தாண்டி ஒரு சமூக பார்வையிலே தான் இந்த ஆலய திருவிழாக்களை கூட இந்த காலங்களிலே அமைத்து கொண்டார். குறிப்பாக இந்த வெயில் காலங்களிலே இந்த நீர் சேவைகளை வழங்கி, இந்த குடிநீர்களை வழங்கி, தண்ணீர் பந்தல்களை அமைத்து சமூக சேவையாக இருக்கலாம். அதை தாண்டி எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த விவசாயிகளுடைய இந்த நெல் பிரச்சனை, அந்த விற்பனை பிரச்சனை, அவற்றை அன்னதானங்கள் மூலம் அந்த அன்னதானங்களில் ஈடுபடுவோர் அந்த அமைப்புகளுக்கு அவற்றை கொடுத்து அவர்களுக்கும் ஒரு பணவரவாக ஏற்படுத்தக்கூடிய சமூக நோக்கிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை தாண்டி இந்த காலங்களிலே அவர்களுடைய காலங்களிலே இந்த மத பிரச்சனைகள் இருந்ததானால் இன்றைக்கு பாருங்கள், இன்றைக்கு மருதடி மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயம் கொடியேறி இருக்கு. நாங்கள் மானிப்பாய் பிரதேசத்தை சூழ்ந்து வாசிப்பவர்கள், மானிப்பாய் இந்த கல்லூரி படித்து வந்த ரீதியிலே இந்த காலங்களிலே நாங்கள் படிக்கும் பொழுது முதலாம் தவணை பரீட்சை நடைபெறும். முதலாம் தவணை பரீட்சை என்றால் காலம் 8:30 10:30 எக்ஸாம் முடியும், அல்ல ஒரு 11:30 12:30 எக்ஸாம் முடிஞ்சது என்றால் நாங்கள் என்ன செய்வோம் என்றால் நேரடியாக எல்லாரும் நினைப்பீர்கள் மருதடி பிள்ளையார் கோவிலில் போய் தான் இந்த ரிங்ஸுகள் மோர்கள் குடிப்போம். அப்படி இல்லை. மருதடி மானிப்பாய் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்தோணியார் ஆலயத்திலே மருதடி திருவிழாவை முன்னிட்டு 25 நாட்களும் அந்த அந்தோணியார் ஆலயத்துக்கு பக்கத்திலே தண்ணீர் பந்தல் அமைத்து எங்களுக்கு நீர் மோர் இந்த ரிங்ஸுகள் எல்லாம் கொடுப்பார்கள். அப்ப ஒரு எங்களுடைய இந்த மதங்கள் என்பது திருவிழாக்கள் என்பது மதங்கள் என்பதை தாண்டி ஒரு சமூக ரீதியிலே கட்டமைக்கப்பட்ட ஒரு திருவிழாக்களாக நாங்கள் உதாரணமாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்படியான திருவிழாக்களை தான் நாங்கள் இன்றைக்கு கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு உங்களுடைய ஆடம்பரங்களுக்காக அந்த திருவிழாவை அவர் அந்த மேளம் பிடிச்சு விட்டார், நாங்கள் அதை விட இந்த லட்சத்துக்கு மேளம் பிடிக்கணும். அவர் உள்நாட்டு மேளம்னா நாங்கள் இந்தியா மூலம், அவர் உள்நாட்டு பாடல்னா நாங்கள் இந்தியா கோஷ்டி இறக்கணும், அல்லது நாங்கள் அவர் அந்த மேளம்னா நாங்கள் கேரளா மேளம் இறக்கணும், அல்லது அவர் இவ்வளவு வெடி கொளுத்தினா நாங்கள் இதை விட வெடி கொளுத்தணும், அவர் மத்தியானம் இந்த சம்பா அரிசியில சாப்பிடுறத நாங்கள் இரவு இட்டலியும் கொடுக்குற அளவுக்கு சாப்பாடு செய்யணும். போட்டி போட்டு ஒரு திருவிழாவைத்தான் இன்றைக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி சமூகவியலோடு நாங்கள் அனைவரும் இணைந்து பயணிக்க வேண்டியது. ஆன்மீகம், அறிவியல் எல்லாவற்றையும் தாண்டி ஒரு சமூக சிந்தனையோடு எங்களுடைய திருவிழாக்கள் மாற வேண்டும் என்பதைத்தான் நாங்களும் இந்த சமூகமும் விரும்பிக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு இந்த கலைஞர்கள் என்று வரும்போது இன்றைக்கு கொஞ்சம் மாற்றங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உள்ளூர் கலைஞர்களுக்கான வாய்ப்பும் மீண்டும் மெல்ல மெல்ல கொடுக்க தொடங்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பட்டிமன்ற வாய்ப்புகளாக கூட இருக்கலாம். இந்த கொரோனாவுக்கு பிறகு தொடர்ச்சியாக ஒரு 2-3 வருடங்களுக்கு எல்லாம் சூப்பர் சிங்கர், அந்த சிங்கர், இந்த சிங்கர், வெளிநாட்டு பாடகர்கள், அது இதுன்னு எல்லாருமே வெளிநாட்டார்கள் வந்தார்கள். இப்பொழுது மீண்டும் என்ன நாங்கள் அந்த காலங்களில் பட்டிமன்றம் செய்ய எங்களுக்கெல்லாம் முதலெல்லாம் திருவிழாக்கண்ட வந்த பட்டிமன்றங்கள், பிறகு பட்டிமன்றங்களே இல்லை. நாங்களே வேறு யாரையும் பட்டிமன்றத்தை பார்க்க, இந்தியா காட்டுற பட்டிமன்றத்தை பார்க்கறதுக்கு போய் நிற்கிற அளவுக்கு வந்தது. ஆனால் இன்றைக்கு மீண்டும் எங்களுக்கு பட்டிமன்ற வாய்ப்புகள் தொடர்ச்சியாக வருகிறது என்பது சமூகத்தில் உள்ளூர் கலைஞர்கள் இணையவர்களுக்கும் அந்த வாய்ப்புகள் வரும். குறிப்பாக இன்றைக்கு வில்லிசையாக இருக்கலாம், ஏனைய நாடக கலைஞர்களாக இருக்கலாம், நாடக கலைஞர்களாக இருக்கலாம், அனைவரும் வந்து இன்றைக்கு ஆலய திருவிழாக்களில் ஆற்றுகைகள் செய்வதை வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. அதை தாண்டி உள்ளூர் கலைஞர்கள், இந்த கலைஞர்களுக்கு அது வர்த்தகமயமாக்கப்படுவதும் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. சிறிய பண தொகையாவது இந்த ஆற்றுகைகள் ஈடுபடக்கூடிய கலைஞர்களுக்கு கொடுப்பதையும் நாங்கள் இன்றைக்கு ஆலய திருவிழாக்களிலே பார்க்கக்கூடிய இருக்கு. லட்சம் லட்சமாக கோடி கோடியாக வெளிநாட்டு கலைஞர்களை அழைத்து வந்து செலவழித்தவர்கள் இன்றைக்கு ஆயிரங்களிலாவது உள்ளூர் கலைஞர்களை ஊக்குவிக்கிறார்கள் என்பது ஏற்புடையதாக இருந்தாலும் இவ்வாறான சமூகவியல் மாற்றங்களை தான் நாங்கள் இன்றைக்கு ஆலய திருவிழாக்களிலே நாங்கள் எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதை தாண்டி எப்பவுமே கோயில் திருவிழான்னு இந்த பெரியாக்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு முரண்பாடு வந்து கொண்டே இருக்கு. நீ சொல்றதை நான் கேட்கணும்டா, இவங்க சொல்லணும், நாங்கள் என்ன சொன்னாலும் இவங்க கேட்கவே மாட்டாங்க, தங்கட பாட்டுக்கு தான் செயல்படுவாங்கன்னு. எந்த திருவிழா எடுத்தாலும் ஒரு பெரிய டீமுக்கும் ஒரு சிறு இளம் தலைமுறைக்கும் ஒரு சின்ன ஒரு முரண்பாடுகள் வந்து கொண்டு தான் இருக்கும். அது வளமைதான் அது. ஆனால் இளைஞர்கள் இல்லாமலும் ஒரு திருவிழாவை முடிக்க முடியாது. அது முதியவர்களுடைய அறிவுரை இல்லாமலும் ஒரு திருவிழாவை முடிக்க முடியாமல் இருக்கிறது. அதை தாண்டி நாங்கள் அங்கே பார்க்கக்கூடிய இந்த தேவாரம் படிக்கிறது தான் எப்பவுமே முதியவர்கள் சுட்டி காட்டுவார். ஒரு தேவாரம் படிக்கிறேன்னா படிப்பில் ஒருவர் நிற்க மாட்டீங்க, சாமி தூக்குறேன்னா மட்டும் பேட்டியை மடிச்சு கட்டி கொண்டு வந்துடுவீங்கன்னு இந்த பெரியாக்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். எனவே அது அப்படியான பண்ணுகளையும் நாங்கள் ஆலயங்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதை தாண்டி கார்த்தியாயனி கூறுவது போல இந்த எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எல்லாருமே ஆலயத்துக்கு போனோம்னா கள்ளன் வீட்டை வந்து வடிவா இருந்து மத்தியானம் வாங்கி வந்து கச்சானை எல்லாம் சாப்பிட்டு கூப்பிட்டுட்டு எல்லாரையும் எடுத்து கட்டிக்கொண்டு அவன் இந்த கோயில் சோறு மத்தியானம் வீட்டை வச்சிருந்தான் அதையும் போட்டு கட்டிக்கொண்டு அவன் போகக்கூடியதாக இருக்கிறது. எனவே உங்களுடைய வீடுகளையும் இந்த காலங்களிலே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதை தாண்டி தனிமையில் ஒருவரை வீடுகளையும் விட்டு போவார்கள். இந்த பெண் பிள்ளைகளை குறிப்பாக திருவிழா காலங்களில் ஆலயங்களுக்கு பெண் பிள்ளைகள் செல்ல முடியாவிட்டால் சிறுமிகளை வீடுகளிலே தனியாகவும் விட்டுவிட்டு செல்லாதீர்கள். ஏனென்றால் இன்றைக்கு வன்முறைகள் அப்படியான இடங்களில் அதிகரித்து காணப்படும். திருடர்கள் அல்லது இந்த வன்முறை கும்பல்களால் இப்படியான வன்முறைகளும் ஏற்படும். எனவே பெற்றோர்கள் அது தொடர்பான விடயங்களிலும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதையும் கூறுகிறோம். மற்றது ஆலயங்கள் வந்து ஆன்மீகத்துக்கான இடம், ஆடம்பரங்களுக்கான இடம் இல்லை என்றால் ஆலயங்களிலே நீங்கள் காட்டக்கூடிய இந்த நகைக்கடை விளம்பரங்களை பார்த்து தான் அடுத்த நாள் இரவு உங்களோட வீடுகளுக்குள் திருடர்களும் புகக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவ்வாறான விடயங்களையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளும். அதே மாதிரி ஆன்மீகம் இன்றைக்கு தொலைபேசிகள் எல்லாம் சுவாமி தூக்குறது முதல் அப்படி எல்லா போன் கையிலையும் தொலைபேசி அப்படி செல்ஃபிக்கு உயரும் அல்லது கேமராக்கு உயரும் லைவுக்கு உயரும். கைகளை கூப்பி கும்பிட்டவர்கள் போன முறை நல்லூர் திருவிழாவில் ஒரு புகைப்படம் பார்த்தது. நாங்கள் கைகளை தூக்கி கும்பிட்டவர்கள் கூட இந்த செல்போன்களை உயர்த்தி கொண்டவர்கள் அதிகமாக இருந்தது. எனவே ஆலயங்களை ஆன்மீகமான இடங்களாகவும் பார்க்க வேண்டும் என்பதையுமே நாங்கள் கேட்டுக்கொள்வோம். எனவே ஆலயங்கள் ஆன்மீகம் என்பதை தாண்டி, அறிவியல் என்பதை தாண்டி ஒரு சமூகவியல் பார்வையோடும் எங்களுடைய முப்பாட்டங்கள் அதை அமைத்தார்கள். அந்த வழியிலே நாங்களும் செல்ல வேண்டும் என்பதை இன்றைக்கு ஆலயங்களில் திருவிழாக்கள் நடத்தி கொண்டிருக்கிறவர்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடிய விடயங்களாக இருக்கிறது.
நிச்சயமாக தான் இந்த பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ஊர்ல கொடி ஏறுது அப்படி என்றாலும் ஒரு சந்தோஷம் ஒன்று வரும், ஆனந்த கண்ணீர் அப்படி எல்லாம் வரும். அதே நேரம் இந்த கொடி இறங்குது அப்படின்னு சொன்னாலும் கண்ணீர் விட்டு அழுவார்கள் சிலர், இந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் நிறைவடைய போகுதே அப்படி என்று சொல்லி. அப்படி இன்னைக்கு பல கோயில் திருவிழாக்கள் வந்து ஆரம்பமாகி இருக்கிறது. எல்லாரும் சந்தோஷமாக அது கரியரன் சொன்னது போன்று ஆடம்பரத்திற்காக அல்லாமல் ஒரு ஆன்மீகத்திற்காக இந்த திருவிழாக்கள் இருக்கட்டும் அப்படி என்பதும். இன்னைக்கு பல வீடுகள்ல பிரச்சனைகளும் வரும். தேர், சப்பரம், தீர்த்தம், இந்த மூன்றும் தான் எல்லாரும் நல்ல ஸ்பெஷலா பாக்குற ஒரு திருவிழா. அப்ப இந்த மூன்றுக்கும் நாங்கள் புது உடுப்பு எடுக்க போறோம் என்று ஒரு சைட் லேடிஸ் டீம் வந்து ரெடியா இருக்கும், எங்களுக்கு புது உடுப்பு வேணும் அப்படின்னு. ஜென்ஸ் டீம் வந்து இல்ல இல்ல எங்கள்கிட்ட காசு இல்லை இருக்கிறத போடு,
இல்லை, ஜென்ஸ் டீம் நாங்கள் 10 நாளும் ஒரே வட்டியை மாறி மாறி கட்டுவோம். ஒருக்கா கீழ்கரை மேல்கரை மேல் சால்வை கீழ்கரைன்னு கட்டுவோம். அது நாங்கள் சமாளிப்போம்.
அது உங்களுக்கு 2 in 1 அப்படின்னு ஒரு சொல்யூஷன் இருக்கிறதால பரவாயில்ல. எங்களுக்கு ஒரு சாரியை திருப்ப திருப்ப கட்டலாதானே. அப்ப நாங்கள் இப்ப பெண்கள் வந்து ஒரு சாரியை
கட்டலாம் பக்கத்தில் வாரவா அந்த 2 சாரி மாற்றி மாற்றி கட்டுறால நீங்களும் அதுக்கு போட்டி போட்டு கட்டுறீங்க.
அதுதான் பிரச்சனை. இப்ப பெண்கள் வந்து ஒரே சாரியை கட்டினா வீட்டுல இருக்கிற ஆம்பளை பிள்ளைகளை தான் கேட்பேன், நம்ம என்ன சாரி வாங்கி கொடுக்குறேன் இல்லையா வீட்டுல அப்படின்னு. இப்ப அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் கோயில் திருவிழாக்கள்ல வரக்கூடாது அப்படின்றதுக்காண்டி நாங்களும் 10 நாளும் 10 சாரி, 25 நாளுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படின்னா மாறி மாறி உடுப்போம், அது பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்களுக்கு தான் கஷ்டம் 25 நாளுக்கும்.
அப்ப இப்படி பல கொண்டாட்டங்களோடு வீடுகள் திருவிழா எல்லாம் ஆரம்பமாயிருக்கிறது. இது என்ன ஒரு ஆவணி ஐப்பசி வரைக்கும் இந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் நீடித்து கொண்டுதான் செல்ல போகிறது. அப்படியே நாங்களும் நிறைவேற்றி செல்ல போகிறோம். மற்றும் ஒரு வணக்கம் தமிழொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள், நான் என்று உங்கள் அன்பிற்குரிய ஹார்த்தியாயினி மற்றும்
நான் என்று உங்கள் அன்பின் ஹரிஹரன். நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்கள்.